மலேசியா முருகன் வச்சப்பவே ராணி தலையங்கத்தில் போட்டாங்க, பிரம்மைக்கு வைக்கும் முருகன். முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயம் என்று சொல்லப்படுகிறது. பாம்பை பார்த்தவர்கள் அவங்க பார்த்துருக்காங்க ஒழிச்சு அவங்கள ஒன்றும் பண்ணுறதில்ல. பாம்பு இன்னமும் இருக்குது. இப்போ அந்த பதினெட்டு வருஷங்கள் இல்லாதவங்களுக்கு கூட குழந்தை பிறப்புகள்.
குழந்த பாக்கியத்துக்காக நிறைய பேர் வராங்க. அந்த
இந்த கோவிலுக்கு வந்த வரங்களா எல்லாருமே வந்து கல்யாணம் ஆகிறவங்களுக்கு மெதுவாக கண்டிப்பாக சீக்கிரமாக நல்ல முறையில் கல்யாணம் நடக்கும்னு சொல்கிறாங்க.
இந்த சாமி பார்க்கவும் பிரம்மாண்டமா இருக்கு. நான் இவ்வளோ பெரிய சிலை இருக்குன்னு நினைச்சு பார்த்து வரல.
மலை கோயில்னாவே மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ ரொம்ப ஃபேமஸ் வந்து மலேசியா முருகன், தங்க முருகனுங்கிறது ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்குது. ஆரம்ப கட்ட காலத்தில் சும்மா ஒரு மலை மேலே ஏறி போகிற மாதிரி தான் இருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே டெவலப் ஆகி இப்போ இந்த அளவுக்கு அளவுக்கு வந்திருக்கு. மேக்ஸிமம் நம்மளது வந்து கந்த சஷ்டி விழா வந்து ரொம்ப சிறப்பாக, கிருத்திகை பௌர்ணமி இதெல்லாம் நமக்கு தேர் வரலாம் வரதுனால ரொம்ப அது ஒரு சிறப்பாக இருக்குது. மேக்ஸிமம் குழந்த பாக்கியத்துக்காக நிறைய பேர் வராங்க. அந்த கந்த சஷ்டி விழாவில் பார்த்தீங்கன்னா சாமிக்கு வச்சுட்டு பால் கொடுப்பாங்க, குழந்தை சீக்கிரம் கிடைக்குங்கிற ஒரு இதுக்குன்னு. ராஜநாகன்னு சொல்லிட்டு ஒரு பாம்பு இருக்குது. அது ரெண்டு மூணு டைம் பிடிச்சி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அது கரெக்டாக இங்கேயே தான் இருக்குது. அந்த பாம்புனால யாருக்கும் எந்த பாதிப்பும் இதில் இல்லை.
பொதுவாகவே முருகனை பற்றி கேட்டிங்கன்னா நம்ம எதிர்பார்க்கவே வேணாம். அவர் சொல்லாத அளவுக்கு நம்ம நல்லதே செய்வார். அவரை கும்பிட்டாலே போகிறோம். அவர் வந்து நமக்கு எதுவும் பலனை எதிர்பார்க்காமலே செய்யக்கூடிய முருகப்பெருமான். அப்படி அவர் அவருடைய இதில் நம்ம அந்த கோயிலுக்கு நாம் வந்திருக்கோம். நாங்கள் வந்து இப்போ தான் புதுசு புதுசாக வர்றோம். ஆனால் இதுக்கு முன்னாடி வந்திருக்கோம். இந்த கோயிலை பற்றி பெருமைகள் அவ்வளோவா தெரியாது. இருந்தாலும் கேள்விப்பட்டது என்னென்னா, இந்த கோயிலுக்கு வந்த வரங்களா எல்லாருமே வந்து நிறைய விவரங்கள் தெரிஞ்சவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கல்யாணம் ஆகிறவங்களுக்கு மெதுவாக கண்டிப்பாக சீக்கிரமாக நல்ல முறையில் கல்யாணம் நடக்கும்னு சொல்கிறாங்க. நாங்களும் அதை தான் எங்களோட பையனுக்காக வேண்டி கல்யாணம் ஆக வேண்டுக்கிற ஒருத்தர் சொன்னார், முருகன் கோயிலுக்கு வந்து நீங்கள் வந்து விளக்கு போடுங்க, இத்தனை நாள் விளக்கு, இருபத்தி நாலு நாள் விளக்கு போடுங்க, விளக்கு போட்டிங்கன்னா நிச்சயமாக கல்யாணம் நடக்கும்னு சொன்னார். அந்த காரணத்துக்காக நாங்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கோம். ஆனால் எங்களுக்கு பொதுவாகவே எங்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு வந்து முருகன் வந்து இஷ்ட தெய்வம். அதனால எங்கள் எந்த முருகப்பெருமான் இருந்தாலும் நாங்கள் வந்து அதை பற்றி கவலைப்பட மாட்டோம். இந்த பெருமான் மேலே ரொம்ப முருகன் மேலே எங்களுக்கு ரொம்ப இஷ்டமாக இருக்கனால இப்போ ஒரு பன்னெண்டு நாள் பதினஞ்சு நாளாக வந்துட்டு இருக்கோம்.
இந்த பாலமுருகனை பார்க்கறதுக்கு மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சாமியை பார்க்கவும் பிரம்மாண்டமா இருக்கு. மனசுக்கெல்லாம் ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்குது. சொல்ல வார்த்தை இல்லை.
நான் இவ்வளோ பெரிய சிலை இருக்குன்னு நினச்சி பார்த்து வரல. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். ஆத்தூர் போகிற வழியில் இருக்க முத்துமலை முருகர் கோயிலுக்கு போயிருக்கேன். அங்கே பார்த்த பிரமிப்பு இங்கே இருக்குது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேங்க. ரொம்ப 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 சந்தோஷமா இருக்குங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வரலாறு அப்படிங்கிறது பார்க்க போனீங்கன்னா முந்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயம் என்று சொல்லப்படுகிறது. முப்பது வருடங்களில் எனக்கு தெரிஞ்ச வரலாறுகள், முன்காலங்களில் முனிவர்கள் சித்தர்கள் இந்த மலையில் வாழ்ந்ததா ஐதீகம் சரித்திரம் சொல்றாங்க. முருகப்பெருமான் திருச்செங்கோட்டிலிருந்து இந்த மலையில காசிபாளையம் மலையில கால் வைத்து சென்னிமலை சென்று அதுக்கப்புறம் பழனி சென்றதா ஒரு ஐதீகம். கால் தடம் கூட இன்னும் கீழே மலையில பதிவாயிருக்கு. அதை வந்து நாங்கள் படிப்பிள்ளையார் அப்படின்னு சொல்லி அந்த படிக்கு டெய்லி அந்த பூஜை பண்ணிட்டு வரோம். அடுத்து இந்த ஆலயத்தில் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. பிள்ளை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, இதெல்லாம் ரொம்ப பேர் இங்கே வந்து நிறைவேறியிருக்கு. இந்த ஆண்டவனுக்கு என்ன பிரசித்தம் அப்படின்னா, செவ்வாய் தோறும் மங்களவாரம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் தோறும் பாலபிஷேகம் காலை ஆறு முப்பது மணிக்கு தொடங்கி திரிசதை பூஜை முதற்கொண்டு நடந்து ஆலயம் அன்று முழுவதும் ஓப்பனாக இருக்கும். இன்னும் கிருத்திகை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி, கிருத்திகை அன்று காலையில் ஏழு மணிக்கு அபிஷேகம், மாலை ஆறு முப்பது மணிக்கு தேரோட்டம். அதே மாதிரி சஷ்டி அன்னைக்கு காலையில் ஏழு மணிக்கு அபிஷேகம், பௌர்ணமி பௌர்ணமி கிரிவலம், அனைத்து விஷ காலபைரவர், காலபைரவருக்கு தேய்பிரை அஷ்டமி தோறும் அபிஷேகம், ஆறு மணிக்கு அபிஷேகம், தொடர்ந்து அலங்காரம், வடமாலை சாத்தி பூஜைகள், பிரதோஷ காலங்கள், அனைத்து பூஜைகளும் இந்த ஆலயத்தில் நடைபெறுது. அடுத்து ஆடி கிருத்திகை ரொம்ப விமர்சையாக கொண்டாடுறோம். விநாயகர் சதுர்த்தி விமர்சையாக கொண்டாடுறோம். அடுத்து ஸ்கந்த சஷ்டி, ஸ்கந்த சஷ்டிங்கிறது ஸ்கந்த சஷ்டி ஆரம்ப நாள் அன்று கொடியேற்றம் செய்து அந்த எட்டு நாளும் முருகனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து எட்டாம் நாள் திருக்கல்யாணம் செய்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குகிறோம். அடுத்து கார்த்திகை கூம்பு, மலை மேல தீபம், கிட்டத்தட்ட ரெண்டு டின் எண்ணெய் பிடிக்கக்கூடிய தீப கொப்பரையில் தீபத்தை வைத்து மூன்று நாள் அந்த தீபங்கள் எரியும். கார்த்திகை தீபம் ரொம்ப விசேஷமா பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து தைப்பூசம், தைப்பூசமும் முருகப்பெருமானுக்கு விசேஷமான பூஜைகள் இருக்கு. மாசி சிவராத்திரி அன்று சிவபெருமானுக்கு நான்கு கால பூஜைகள் விடிய விடிய நடக்கிறது. விடிய விடிய மக்கள் இங்க வந்து அமர்ந்து தரிசனம் செய்வார்கள். அடுத்து பங்குனி உத்திரம், பங்குனி உத்திரம் முருகப்பெருமானுக்கு அபிஷேக அலங்காரங்கள், பங்குனி உத்திரத்தன்னைக்கு அன்னதானம் அனைத்தும் நடைபெறும். அடுத்து சித்திரை திருவிழா, கனி அலங்காரத்தோட சித்திரை திருவிழா முருகப்பெருமானுக்கு சித்திரை மாத பிறப்பு, சித்திரை வருஷ பிறப்பு வெகு விமர்சையாக கொண்டாடுகிறோம். ஆடி மாதம் நான்கு வெள்ளிக்கிழமையும் சமயபுரம் மாரியம்மன் சுவாமிக்கு அபிஷேகம், அலங்காரம், ஆராதனை. வரலட்சுமி பண்டிகை அன்று சொர்ணாம்பிகை தாயாருக்கு வளையல் மாலை அனைத்தும் கொடுத்து எல்லா விதமான பண்டிகைகளும் இங்கே நடத்தப்படுகிறது. ஆரம்ப காலத்துல சுமார் முருகன், நவகிரகம், விநாயகர் இது மட்டும்தான் அந்த ஆலயத்தில் இருந்தது. படிப்படியாக துர்க்கை, தட்சிணாமூர்த்தி, சிவபெருமான், சொர்ணாம்பிகை தாயார் அப்படி வந்து அப்புறம் பிரம்மா, சண்டிகேஸ்வரர், அடுத்து காலபைரவர் அந்த லெவல்ல வளர்ந்து அதுக்கப்புறம் மலேசியா தங்க முருகன் அப்படின்னு சொல்லி மலேசியாவில் ஏற்கனவே முருகன் இருக்கிறதுனால தங்க முருகன், தங்க முருகனுக்கு அப்புறம் கொடிமரம், கொடிமரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வள்ளி தேவசேனா உற்சவமூர்த்திகள், அவங்களுக்கு திருக்கல்யாணம். அடுத்து நடராஜர் சிவகாமியம்மன் உற்சவமூர்த்திகள், சிவன் பார்வதி உற்சவமூர்த்திகள், விநாயகர், முருகன் தனிப்பட்ட முறையில் உற்சவமூர்த்தி, இது அனைத்துமே பக்தர்களுக்கு உபயத்தில் இங்கே இருக்கு. பாம்பை பார்த்தவர்கள் அவங்க பார்த்துருக்காங்க ஒழிச்சு அவங்கள ஒன்றும் பண்றதில்லை. பாம்பு இன்னமும் இருக்கு, அவரவர் கண்களுக்கு படுது, இன்னமும் பாம்பை பார்க்குறாங்க. அந்த பாம்பு வருது, யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்றதில்லை. அது பாட்டில் வருது, வந்து வங்குக்குள்ளே போயிடுது, வங்குலேருந்து வெளியே போயிடுது. தேவைப்படும் கண்ணுக்கு தான் அவங்களுக்கு தெரிகிறார், எல்லாத்து கண்ணுக்கும் தெரியறதில்ல. ஆனால் நாங்கள் வந்து எப்படி இருந்தாலும் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா அந்த பாம்பை பார்த்துடுறோம். என்ன குழந்தை பிறப்பு நிறைவேறிருக்கு. இப்போ அந்த பதினெட்டு வருஷங்கள் இல்லாதவங்களுக்கு கூட குழந்தை பிறப்புகள். அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவங்க, இத்தனை வருஷமாக கல்யாணம் நாற்பத்தி மூணு வயசுல கூட கல்யாணம் ஆகாதவங்க இந்த ஆலயத்தில் வந்து படியேறி பூஜை பண்ணி அவங்க வந்து இன்னைக்கு கல்யாணம் ஆகி குழந்தைகளோடு இருக்காங்க. அதே மாதிரி நோய்வாய்ப்பட்டவங்க எழுந்துஞ்சிக்கு நல்லா இருக்காங்க. இது மாதிரி பல வேண்டுதல்கள் நிறைவேறிருக்கு. இந்த ஆலயம் வந்து காசிபாளையம் பாலமுருகன் ஆலய ஆலயம். இதுக்கு மலை கோயில் என்பது அடமொழி. காசிபாளையம் பாலமுருகன் ஆலயம் மலை கோயில் அப்படின்னு போடலாம். இந்த மலை கோயில் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம், ஈரோடு ஜங்ஷன் ரயில்வே ஜங்ஷன் வந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் சென்னிமலை ரோட்டில் ஹவுஸ் யூனிட் பேஸ் த்ரீக்கு பக்கத்தில் இருக்கு. பெருந்துறை ரோட்ல இருந்து வந்தா சங்கு நகர் வழியாக வலசு வந்து இந்த ஆலயத்துக்கு வரலாம். சூரம்பட்டி நாள் ரோட்டு வழியா வந்தா சூரம்பட்டி நாள் ரோட்ல இருந்து நேராக வரலாம். சூரம்பட்டி நாள் ரோட்ல இருந்து நேராக ரயில்வே ஸ்டேஷன் வந்தும் வரலாம். ஈரோடு டவுனுக்குள்ள இருந்து சுமார் மூன்றரை கிலோமீட்டர் அளவில் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. திருக்கோயிலோட தேர் வந்து கிருத்திகை அன்னைக்கு இழுக்கப்படுகிறது. அடுத்து ஸ்கந்த சஷ்டி ஏழு நாளும் ஒவ்வொரு வாகனத்தில் முருகப்பெருமான் வருவார். அமைப்பு வந்து முருகனோட அமைப்புங்க. அமைப்பு வந்து பார்க்க போனீங்கன்னா கிரிவல பாதை மற்றும் இந்த பாறைகள் எல்லாமே நம்ம சுலபமாக ஏறக்கூடிய லெவலில் அமைஞ்சிருக்கு இந்த கோயில். அமைப்பு என்பது அவர் அந்த ஆலயத்தை பொறுத்தளவு, அந்த ஆலய வளர்ச்சியை பொறுத்தளவு எங்கள் ஆலய அமைப்பு வளர்ச்சி நல்லாவே இருக்கு. அதுவும் முருகப்பெருமான் மலேசியா முருகன் வந்ததுக்கப்புறம் இன்னும் வளர்ச்சி நல்லாவே இருக்கு. மலேசியா முருகன் வச்சப்பவே ராணி தலையங்கத்தில் போட்டாங்க, பிரம்மைக்கு வைக்கும் முருகன் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே தலையங்கத்திலேயே போட்டாங்க. எல்லாம் தமிழ்நாடு பூரா போட்டாங்க. தமிழ்நாடு இருந்து எல்லாருமே வந்திருந்தாங்க. ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாலு ஐப்பசி பதினாறாம் தேதி கும்பாபிஷேகம் ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது டு பத்து நடைபெறும் போது சுமார் ஒன்றரை லட்சம் பேர் இந்த இடத்துல இருந்தாங்க. கும்பாபிஷேகத்தை கண்டு கழிச்சாங்க. கருட பகவான் மேல மூணு கருடன் அட் அ டைம்ல சுத்தி வந்தாங்க. குழந்தை சுரூபத்துல இருக்கு முருகன். கேச, அதாவது பழனியில் இருக்கிறது மொட்டையாண்டி, இங்க இருக்கிற முருகன் கேசத்தோட வஸ்திரத்தோட இருக்கார் குழந்தை சுரூபத்துல. முருகனோ மலேசியா முருகனோட சிலை மட்டும் முப்பத்தி ஆறேகால், கீழே பீடம் நாற்பது, டோட்டல் எழுபத்தி ஆறேகால். பின் கோபுரம் மூலவர் கோபுரத்துல இருந்து ஒரு மூணு இன்ச்சு குறைவு, அறுபத்தஞ்சு படிகள். அறுபத்தஞ்சு படியில முப்பது படியில இடும்பன் இருக்கார். எப்பவுமே இடும்ப பெருமானோட ஆசீர்வாதத்தோட அவங்க மேல வந்துடுறாங்க தரிசனத்துக்கு. இதுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாழை படைக்கப்படுகிறது, பால் பாயசம் படைக்கப்படுகிறது, சக்கரை பொங்கல். அதே மாதிரி ஒவ்வொரு குரு வாரத்தில் லெமன் சாதம், புளியோதரை, வெண்பொங்கல் அனைத்தும் அனைத்து நேரங்களிலும் படைக்கப்படுகிறது. அனைத்து நேரங்களும் பிரசாதம் கொடுக்கப்படுகிறது.
ஆலயத்தை நேரில் எல்லோரும் வந்து பார்க்கலாம். செவ்வாய் முழுவதும் ஆலயம் திறந்திருக்கும். மற்ற நாட்கள் விசேஷ காலங்கள் விதிவிலக்கு. மற்ற நாட்கள் காலை ஆறு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, சாயந்தரம் நாலு முப்பது மணி ஏழு முப்பது மணி வரை. செவ்வாய்க்கிழமை முழுமையாக திறந்திருக்கும், சாத்துவதில்லை. விசேஷ காலங்கள் ஆடி கிருத்திகை, ஸ்கந்த சஷ்டி இந்த மாதிரி தினங்களில் ஆலயம் முழுவதுமாக திறந்திருக்கும், முழுவதுமாக பூஜைகள் நடைபெறும்.